வணக்கம், நான் Grandma பேசுகிறேன். எல்லாரும் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கடந்த இரண்டு முறை மத்தியில் ஆட்சி அமைக்க காரணமாக இருந்தவர், தற்போது யார் ஆட்சி அமைக்கப் போகிறார்கள் முடிவு எடுக்கும் இடத்தில் இருப்பவர் திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள்தான். அவரை பற்றி தான் இன்றைக்கி நான் பேச போகிறேன். திருப்பதி அருகே ஒரு கிராமத்தில் விவசாய குடும்பத்தில் பிறந்தார் திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள். சொந்த கிராமத்தில் பள்ளி படிப்பை முடித்தவர். ஆந்திராவில் புகழ்பெற்ற பல்கலைக்கழகத்தில் பொருளாதாரம் பட்டம் பெற்றார் திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள். கல்லூரியில் படித்து கொண்டு இருக்கும் போதே காங்கிரஸில் மாணவர் அணியில் இருந்து கொண்டே அரசியலில் ஈடுபட்டு கொண்டிருந்தார். இதனால் அரசியலில் த அரசியல் தலைவர்களை சந்திக்கும் வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. அதன் பலனாக அப்பகுதி இளைஞர் காங்கிரஸ் பதவி அவருக்கு கொடுக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி எட்டில் இளைஞர் காங்கிரஸில் சட்டமன்ற தொகுதிக்கு போட்டியிடும் வாய்ப்பு அவருக்கு கிடைத்தது. முதல் தேர்தலிலே வெற்றி பெற்றார் திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள். அந்த கட்சியில் அமைச்சராகவும் இருந்தார். திரு என் டி ராமாராவ் அவர்களின் அறிமுகம் கிடைத்தது. திரு என் டி ஆருடன் நெருங்கி பழகும் வாய்ப்பு கிடைத்தது. திரு சந்திரபாபு அவர்கள் அவர்களின் திறமையை பார்த்து தனது இளைய மகளை அவருக்கு திருமணம் செய்து முடித்தார் திரு என் டி ஆர் அவர்கள். திரு என் டி ஆர் அவர்கள் தெலுங்கு தேசம் என்ற கட்சியை தொடங்கினார். திரு திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் தான் எப்போதும் போல் காங்கிரஸ் கட்சியில் இருக்கப் போவதாக அறிவித்தார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி மூணில் நடந்த சட்டமன்ற தேர்தலில் தெலுங்கு தேச கட்சி வேட்பாளரிடம் வெற்றியை பறிகொடுத்தார் திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள். பின்பு காங்கிரஸ் கட்சியிலிருந்து விலகி தெலுங்கு தேச கட்சியில் இணைந்தார். தெலுங்கு தேச கட்சியின் பொதுச் செயலாளராக ஆனார் திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள். அந்த கட்சி ஆட்சியில் இருக்கும்போது நிதி அமைச்சராகவும் இருந்திருக்கிறார். திரு என் டி ஆர் அவர்கள் மறைவுக்கு பிறகு அந்த கட்சி திரு சந்திரபாபு நாயுடு அவர்களின் கைக்கு வந்தது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி ஒம்போதில் நடந்த தேர்தலில் வெற்றி பெற்று ஆட்சி அமைத்தார் திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள். இரண்டாயிரத்தி பத்தொம்போதில் நூற்றி ஐம்பத்தி ஒரு இடங்களை பிடித்து ஆட்சியை பிடித்தது ஒய்எஸ்ஆர் காங்கிரஸ். திரு ஜெகன்மோகன் ரெட்டியின் ரெட்டி மக்களுக்கு நல்ல நல்ல திட்டங்களை செய்து கொடுத்தார். ஜெகன்மோகன் அவர்களின் ஆட்சியில் மக்கள் சந்தோஷமாக தான் இருந்தார்கள். திரு சந்திரபாபு நாயுடு அவர்களின் மனைவியை தவறாக பேசியதால் சட்டசபைக்கு இனி வரமாட்டேன், முதலமைச்சர் ஆனால்தான் வருவேன்னு அழுது கொண்டே சொன்னார். இதை பார்த்த மக்களுக்கும் கண் கலங்கிவிட்டது. திரு ஜெகன்மோகன் ரெட்டியின் ஆட்சியின் போது ஊழல் வழக்கில் திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள் கைது செய்யப்பட்டார். ஜெகன் அவர்கள் பல நல்ல திட்டங்களை செய்த போதும் மக்களுக்கு சந்திரபாபு நாயுடு அவர்கள் மீது அனுதாப அலை வீசியது. சிறையிலிருந்து திரும்பியதும் வெற்றி பெறுவதற்காக எதிர்க்கட்சிகளை ஒன்று சேர்த்தார். பிஜேபியுடன் கூட்டணி வைத்தார். சட்டசபை தேர்தலில் தனி பெரும்பான் பெரும்பான்மையுடன் வெற்றி பெற்றார். நான் தேசிய ஜனநாயக கூட்டணியில் இருக்கிறேன், அதனால் தேசிய ஜனநாயக கூட்டணிக்குத்தான் ஆதரவு கொடுப்பேன்னு உறுதியாக சொல்லிவிட்டார் திரு சந்திரபாபு நாயுடு அவர்கள். திரு சந்திரபாபு நாயுடு அவர்களின் ஆதரவுடன் திரு மோடி அவர்கள் பிரதமராவது உறுதியாகிவிட்டது. பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், உங்கள் கருத்தை பதிவு பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.